ஒரு தடவை நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவை யாருக்காகவுமே எதுக்காகவே மாற்றிக்க மாட்டீங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்கள் அது எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவுமே நேசமாகவும் கருணையாகவும் நடந்துக்குவீங்க. பொதுவாகவே கும்பராசி அன்பர்கள் ஞாபக சக்தி, நல்ல ஒரு சிந்தனையான குணம், எதையுமே ஆழமாக சிந்திக்கக்கூடிய திறமை கொண்டவங்களா இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரகநிலை அமைப்புகள் என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நாம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 2025ஆம் வருஷமே இப்போ தான் பிறந்தது போல இருக்கு. ஆனால் அதுக்குள்ளே பாருங்க, 11வது மாதமாக இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் இப்போ பிறந்துடுச்சு. இந்த வருடத்துல ஏற்கனவே நிறைய கிரக நிலைகள் ஏராளமான மாற்றத்தை நமக்கு கொடுத்துருக்கு. அந்த வகையில் இந்த நவம்பர் மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்புகள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், இந்த மாதம் கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. கும்பராசிக்காரங்க ஆழ்ந்த சிந்தனை நபர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சிறந்த ஒரு ஞாபக சக்தி உங்ககிட்ட இருக்கும். கருணை உள்ளம், நேசமா நடந்துக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையா பேசக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கிறதுலே ரொம்பவுமே சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய நீங்க எல்லோருக்குமே எளிய வகையில உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. உதவின்னு கேட்டா தயங்காம செய்யக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள் நீங்க. உங்களோட வாழ்க்கையில பாருங்க, எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்க பெற நினைச்சா சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க அடையலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நல்லதா நடக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில பெற நினைச்சா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த வாய்ப்பை தவறாம யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும் அதனால என்ன மாதிரியான பலன்கள் வரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்துல இந்த மாதம் இருக்கிறாரு. அவரு இந்த மாசம் 11ஆம் தேதி பாருங்க வக்ரகதி அடைய போறாரு. பொதுவா சில ராசிகள் குரு பகவான் உச்சம் அடைஞ்சா நல்ல பலனை பெறுவாங்க. சில ராசிக்காரங்க குரு பகவான் உச்சத்துல இருந்து வக்ரமானா நல்ல பலன்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாசம் 28ஆம் தேதி சனி பகவான் அவருடைய வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு கிரக அமைப்பு உருவாகுது. அது மட்டும் இல்லாம சூரியன், சுக்கிரன் இந்த 2 கிரகங்களுமே இணைஞ்சு மூல திரிகோண வீட்டுல இருக்கிறாங்க. இதுல சூரியன் நீச்சம் அடைகிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் இந்த மாதம் கிரக அமைப்பில் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் மற்றும் புதன் இணைஞ்சு லட்சுமி நாராயண யோகத்தையும் தராங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சியும் நடக்க போகுது. ஏற்கனவே அங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு தான் இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையுமே சிறப்பான யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சூரியனும் செவ்வாயும் இணைவது ரொம்பவுமே மிகப்பெரிய நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகள் கூட நல்ல ஒரு யோகக்கார குழந்தைகளா அமைவாங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லா ராசிக்குமே ஒரு வித தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். கும்ப ராசி மற்றும் கும்ப லக்கணம் இது ரெண்டுமே சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. கும்பராசி மற்றும் கும்ப லக்கணத்துக்கு ராசி லக்கணத்துல ராகு இருக்கிற வரைக்கும் எவரும் உங்களை நிராகரிக்கலை அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். அதனை பொதுவாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுத்துறது நல்லது. உங்களுக்கே தெரியாமல் கூட நீங்கள் தவறு செய்வதற்கான வாய்ப்பு வரும். அதனால் கெட்ட நண்பர்கள் சவகாசத்திலிருந்து விலகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் பேராசைக்கு இடம் கொடுக்காம உங்களோட சொந்த உழைப்பால் முன்னேறணும் அப்படின்னு நினச்சா அது இன்னும் ரொம்ப நல்லது. 6ஆம் இடத்துல குரு உச்சம் அடைகிறதுனால வங்கிகளில் கடன் கேட்டவுடன் கிடைக்கும். வாகன கடன், கல்வி கடன் போன்ற சில சலுகைகள் உங்களுக்கு வரும். இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரிய பணம் வரவு இருக்கும். உங்களுக்கு பணிகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கணும். உயரிய பதவிகளில் அமரக்கூடிய வாய்ப்பு கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகுது. அதே போல் ஏதாவது சண்டை சச்சரவு இந்த விவகாரம் ஏதாவது இருந்தாலுமே இதில் சாதகமான முடிவு நீங்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் இல்லாமல் கவலைப்பட்டு வந்தவங்களுக்கு ஜாதகத்தில் பாருங்கள், குரு அல்லது சனி வக்கரமாக இருந்தால் மீண்டும் உங்களோட குடும்பம் ஒரு ஒற்றுமையை காணும். இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுவரையும் பகையை வளர்த்து கொள்ளாமல் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் தீரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம். பகை உணர்வுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஈகோவை விட்டாலே பெரிய பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். 10ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இணைகிறாங்க. புதன் வக்கிரமும் அடைகிறாரு. பின்னர் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்படுது. இந்த அமைப்பு வரும் பொழுது வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வேலையை தூக்கி எறிஞ்சிடலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட வரும். ராகு ராசியில் இருக்கிறதுனால தேவையில்லாமல் எந்த ஒரு வாக்குவாதத்திலையும் கும்பராசி அன்பர்கள் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட பணிகள்லையும் உங்களோட வேலைகள்லையும் நீங்கள் ரொம்ப மிகுந்த கவனத்தை செலுத்தணும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்தணும். கால் முட்டியில் அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. காசு பணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைவும் இருக்காது, பஞ்சமும் இருக்காது. பொருளாதாரம் நல்ல ஒரு அற்புதமான வகையில் தான் இருக்குது. அதே போல் ஒரு சிலருக்கெல்லாம் லீஸ் அமையிறது, புதிய இடம், புதிய வீடு அமையக்கூடிய யோகம் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டாகுது. 6ஆம் இடத்துல கிரக நிலை அமைப்பு நல்லா இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் இப்போ உண்டாகும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த அஜீரண கோளாறு தொடர்பான விஷயங்கள் கூட ஏற்படும். ஆனால் ரொம்ப பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர நீங்கள் நரசிம்மரை வழிபடுவதும், துர்க்கை அம்மனை மனமாற வெள்ளிக்கிழமையில வழிபடுவதும் சிறப்பான முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு யோகமான பலத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். துர்க்கை அம்மன் மற்றும் நரசிம்மர் வழிபாட தொடர்ந்து இந்த மாதம் செய்து வாருங்கள். நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட தீபம் ஏற்றி தினம்தோறும் இறைவனை வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்குவதன் மூலம் நன்மைகளை பெறலாம். வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தீர்வும், நல்ல ஒரு தைரியம், வரக்கூடிய பிரச்சனை எதிர்த்து போராடக்கூடிய தன்னம்பிக்கை, இது எல்லாமே இறைவனின் அருளால் நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். மேலும் இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த மாதத்தோட தொடக்கத்தில் பாருங்க, உங்களுடைய தொழில், வணிகம் மற்றும் படிப்பில் சின்ன சின்ன தடைகளை சந்திக்கிற மாதிரியான சூழல் வரும். கவனமாக இந்த விஷயத்தை நீங்கள் கையாளணும். யாருக்கிட்டையுமே கோபப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேவையில்லாத கெட்ட நண்பர்கள் திசை திருப்பக்கூடும். அதே நேரத்தில் வேலையில் இருக்கிறவங்களுமே கவனக்குறைவாக செயல்படக்கூடிய வாய்ப்பு தற்செயலாக கூட அமையும். பொறுமையாக நிதானமாக உங்களோட பணிகளில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் செயல்படுங்க. பேராசைக்கு இடம் கொடுக்காதீங்க. அதே நேரத்தில் வேலையில் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். அப்படி இல்லைன்னா மேல் அதிகாரிகளின் கோபத்தை நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரியான சூழல் உருவாகும். மூத்த குடும்ப உறுப்பினர்களின் உதவி நீங்கள் உங்களோட நிலைமையை சமாளிப்பதற்காக ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கும். குடும்ப பிரச்சனைகளுக்குமே அவங்களால நல்ல ஒரு தீர்வு பெற முடியும். மாதத்தின் பிற்பகுதி முதல் பாதியை விட மிகவும் நிதானமாக செயல்படணும். மாதத்தின் நடுப்பகுதி ஒரு தொழிலில் நேர்மையான முடிவுகளை உங்களுக்கு கொடுக்கும். உங்களோட பணிகளில் வேலையில் மூத்தவங்க மற்றும் இளையவங்க இவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். அரசியலில் ஈடுபட்டவங்களுக்கு விரும்பிய பதவி அல்லது அதிக பொறுப்பு கூட உண்டாகும். மாதத்தின் பிற்பகுதி வேலையில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வருமானங்களையும் நல்ல ஒரு ஆதாரத்தையும் உருவாக்கி தரும். உங்கள் துணையுடன் நல்ல ஒரு நல்லிணக்கம் ஏற்படும். உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மாதத்தின் நடுப்பகுதி உங்கள் துணையுடன் ஒரு நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை கொடுக்கும். பெரும்பாலும் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பு ஏற்றம் இறக்கம் நிறைந்த கலந்த ஒரு பலனை தான் கொடுக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் கும்பராசி அன்பர்களுக்கு கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். எது சரி எது தப்பு அப்படிங்கிறத கவனமாக எடுத்து செஞ்சால் நன்மையை பெறலாம். பொருளாதாரம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தின் தேவைக்காக சேமிக்கிறது ரொம்பவும் நல்லது. இப்போ சேமிக்க தொடங்குங்க. அந்த சேமிப்பு எப்பவுமே உயர்ந்துக்கிட்டே இருக்கும். பிள்ளைகளின் நலன் கருதி சேமிக்க தொடங்குறது நல்லது. அதே போல் கும்பராசி அன்பர்கள் இந்த மாதம் கோபப்படாமல் நிதானத்தை கடைபிடிக்கணும். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனம் செலுத்தணும். இந்த 3 விஷயத்தையும் கவனமாக வச்சுக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் இறை வழிபாட்டை செஞ்சுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கும்பராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற முடியும். இறைவனின் அருளால் இந்த கிரகநிலை அமைப்பால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களை நெருங்காமல் நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இந்த கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பாருங்கள், நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக அமைப்புகளால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகிருக்கு அப்படிங்கிறது நம்மளோட சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் எந்த ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.